இந்த இட்லி பூ எல்லோ கலரும் அது மாதிரி இன்னொரு செடியும் வாங்கியிருக்கேன். இது சந்தைக்கு காய்கறி வாங்க போயிட்டு அப்படியே சரி இது 2 செடி வாங்கிட்டு வந்தது. ஆக்சுவலாக இந்த செடியோட ரேட்டு, இட்லி பூவோட ரேட்டு 30 ரூபா. 30 ருபீஸ்னோடனே எனக்கு ஆசை வந்துருச்சு, வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். ஆனால் உண்மையிலே சொல்லப்போனால் எனக்கு வைக்கிறதுக்கெலாம் இடம் இல்லைங்க. அவ்வளவுமே செடி இருக்குது, தேவையில்லை. ஆனால் சரி இந்த கலர் வித்தியாசமாக இது வரைக்கும் இல்லாத கலராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த சம்மங்கி ரொம்ப கால ஆசைன்னு வச்சுக்கோங்களேன், சம்மங்கி வாங்கி வைப்போமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். இதுவும் கிடச்சிது. இது 50 ரூபான்னு கொடுத்தாங்க. சரி வாங்கிடுவோம்னு சொல்லிட்டு ஒரே வாங்குமா வேணாமான்னு வேறு யோசனை. ஏன்னா வைக்க இடம் இல்லை, அதனால் வேறு ஒரு காரணமும் இல்லை. சரின்னு சொல்லிட்டு 2 செடியும் வாங்கிட்டு வந்துட்டேங்க. வாங்கிட்டு வந்து நட்டும் வச்சாச்சு. வாங்கிட்டு வந்து அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நட்டு வச்சுருக்கேன், பார்ப்போம் இதில் எப்படி சம்மங்கிலாம் பூ வருமா அப்படின்னு தெரியலை. ஏன்னா அந்த பல்ப்பு நான் கொஞ்சம் மாற்றி எடுத்து ஒரே இதாக வைக்க வேணாமேன்னு சொல்லிட்டு ஒரு 2 தனியாகவும் எடுத்து வச்சுருக்கேன். எப்படி வருதுன்னு போக போக தான் தெரியும்.